என்னை கீழே தள்ளி அழ வைத்து வேடிக்கை பார்த்தவர்கள் மத்தியிலே என்னை உயர வைத்து தூக்கி அழகு பார்ப்பவர்தான் என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறாய். நான் சொல்வதை எல்லாமே கேட்டுக்கொண்டுதான் இருந்தாய். ஆனால் இப்போது சமீப காலமாக என்னை நீ அலட்சியப்படுத்தினாய். அன்றே கூறினேன், நீ அலட்சியம் செய்தாய். இன்றாவது நீ கேட்பாய் என்று நான் உனக்கு வந்திருக்கிறேன். உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல. இது உனக்கான கடைசி வாய்ப்பு. நான் சொல்வதை கேள். தேவையின்றி அச்சம், பயம், பதற்றம் அடைவதை விட்டுவிட்டு உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் சமூகத்தையும் மகிழ்வோடு வைத்திருங்கள். சிலர் எப்போதாவது பதற்றமும் பயமும் அடைகின்றனர். சிலர் அனைத்து விஷயத்திலுமே பதற்றம் அடைகின்றனர். ஆக மொத்தத்தில் இந்த பயம், அச்சம், பதற்றம் ஆகியவை எல்லாமே நம்மை கீழே இழுக்கும் சக்திகளாகவே எப்போதுமே இருந்து வருகிறது. பயமான அல்லது இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கும்போது நாம் எல்லோருமே பதற்றம் அடைந்திருப்போம். இது இயற்கைதான். அதே சூழ்நிலைகள் நமக்கு பழகும் போதோ, மாறும் போதோ அல்லது அதிலிருந்து விலகும் போதோ பதற்றமும் பயமும் நம்மை விட்டு போய்விடுகிறது. இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விலகிய பின்னும் பதற்றம் தொடர்ந்தே நீடித்தால், சட்டென காரணமில்லாமல் ஏற்பட்டாலோ அல்லது அதன் வீரியம் அதிகரித்தாலோ அல்லது அன்றாட வாழ்க்கை முறையில் பெருமளவில் பாதித்து உடல் மன நலக்கேடுகளை விளைவிக்கிறது. இருந்த போதிலும் ஓரளவு பதற்றம் நல்லதுதான், நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கும் அவசியமானதும் கூட. இது எதிர்பாராத விபத்திலிருந்தோ தாக்குதலிலிருந்தோ நம்மை காப்பாற்றுவது மட்டுமின்றி கவனத்துடன் இருக்க செய்து வேலைகளை திறம்பட செய்ய உதவுவதுடன் சிக்கல்களை சமாளிக்க தூண்டுகோலாகவும் இது இருக்கிறது. ஆனால் எல்லா நேரமும் பதற்றமாக இருக்கும்போது உடல் மன அளவில் பல உபாதைகளை ஏற்படுத்தும் வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கும். எப்பொழுதும் கவலையுடன் இருந்தால் கவனம் செலுத்துவதில் சிரமம் ஏற்படும். எளிதில் எரிச்சல் அடைவது, மன சோர்வு போன்ற மன சிக்கல்களும் ஏற்படும். பதற்றம் காரணமாக வரும் உடல் மன உபாதைகள் எல்லாம் வேறு சில நோய்களுக்கும் பொதுவானவையாகவே மாறிவிடும். எனவே பதற்றம் காரணமாக இந்த உடற் சிக்கல்கள் வரும்போது வேறு ஏதோ நோய் வந்துவிட்டதாக தவறாக கணிக்கக்கூடாது. பதட்டம் என்பது ஒரு மனநோய் என்று. ஆனால் அதை தொடக்கத்திலேயே நாம் கிள்ளி எறிய மறுத்தால் அது மனநோய்க்கு வித்தாகிவிடக்கூடும். உடல் அளவிலும் மனதளவிலும் ஏற்படும் பதற்றத்தின் அறிகுறிகள் எந்த விதமான சூழ்நிலையில் ஏற்படுகிறது, எவ்வளவு நேரம் நீடிக்கிறது, எப்படி சரியாகிறது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். எப்பொழுதும் தளர்வு நிலையில் இருப்பது உங்களுக்கு ஏற்படும் மன உளைச்சல், மன அழுத்தத்தின் காரணம் அறிந்து திறம்பட சமாளிப்பது பதற்றத்தை சரி செய்ய உதவும். மெல்லிய இசையை ஒலிக்கவிட்டு கண்களை மூடி இசையினையும் உங்கள் சுவாசத்தையும் மட்டும் கவனித்தவாறு அமர்ந்திருங்கள். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, விளையாட்டு, யோகா போன்றவற்றையும் பதற்றம் தணிக்க பெரும் உதவும் காரணிகளாக இருக்கிறது.
மிகையாக நகைச்சுவை நூல்கள், தன்னம்பிக்கை அளிக்கும் நூல்கள், பொது அறிவை மேம்படுத்தும் நூல்கள் அல்லது இவை தொடர்பான வலைத்தளங்களை நீங்கள் பார்வையிடுங்கள். பதற்றம் தொடர்ந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் மருத்துவரை சென்று அணுகக்கூட நேரிடும். மருத்துவர்கள் தவிர மனத்தத்துவ மருத்துவரையும் அணுகி ஆலோசனை பெறுங்கள். இல்லை என்றால் நான் சொல்வதை நீங்கள் கேட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். என்னை நீ அலட்சியம் செய்கிறாய், அதனால்தான் இவ்வளவும் உனக்கு. இன்றாவது நீ கேள், நான் சொல்வது போல செய். இதுதான் உனக்கான கடைசி வாய்ப்பாக நான் சொல்கிறேன். இன்றோடு இன்றோடு உன் போராட்ட வாழ்வுக்கு முடிவுக்கு வந்துவிடும். நீ கவலையப்படாதே. இதை நீ ஒரே ஒரு முறை கேட்டால் என்றால் உன்னுடைய வாழ்வு இன்பமயமாக மாறும். உன் போராட்டம் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். இது என்னுடைய சத்திய பிரமாணம். நீங்கள் முன்னேறுங்கள். கடவுள் மீதும் நம்பிக்கை வையுங்கள், உங்கள் மீதும் நம்பிக்கை வையுங்கள். எல்லாம் என் நன்மைக்கே நடக்கிறது என்று நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். நம்பிக்கையுடன் உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். தெய்வீக திட்டத்தில் அளவற்ற புத்திசாலித்தனம் இருக்கிறது. கடந்த காலத்தை பற்றி தொடர்ந்து யோசிக்காதீர்கள். எதிர்காலத்தை பற்றி அதிகமாக நீங்கள் கவலைப்படாதீர்கள். நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். அதனுடைய போக்கிலேயே நடக்கும். எதிர்காலத்தை பற்றி நினைத்து கொண்டு நிகழ்காலத்தை நீங்கள் வாழ விட்டு மறந்து விடாதீர்கள். நிகழ்காலத்திலேயே நீங்கள் வாழ்ந்து விடுங்கள். உங்கள் விதிக்கு நீங்களே சிற்பியாக இருங்கள். எப்போதும் நேர்மையாக சிந்தித்து சிறந்த சுய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். தனக்கு உதவி செய்பவர்களுக்கு கடவுள் நிச்சயம் உதவுவார். நீங்கள் நேர்மையுடன் மனதில் எந்த ஒரு தவறான குறிக்கோளும் இல்லாமல் செய்யும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா வளங்களும் தானாகவே ஒன்றின் பின் ஒன்றாக உங்களை நோக்கி வரும். உங்களுடைய துன்ப துயரங்கள் எல்லாமே தானாகவே பனி போல ஓடிவிடும். அன்பு, பணிவு மற்றும் இரக்கத்துடன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக வாழுங்கள். உங்கள் வாழ்க்கையை தலைச்சிறந்த படைப்பாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றி எல்லோரும் பேசும்படி செய்யுங்கள். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கிறார், அவரை போல எல்லோரும் இருக்க வேண்டும் என்று ஊரார் பேசும்படி மெய்சித்து வாழ பாருங்கள். நேர்மையுடன் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய முயற்சி எல்லாமே தானாகவே வெற்றி பெறும். அந்த வெற்றியிலிருந்துதான் உன்னுடைய வாழ்வும் வளம் பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் பல விதமான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் ஏற்படும். பல விதங்களில் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பல வழிகளில் உனக்கு பணமும் கிடைக்கும். அந்த வெற்றியை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. நீ மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த தான தர்மங்களை செய்யும் போது கடவுள் உன்னுடனேயே தானாக வந்து விடுவார். யாரும் கேட்காத போது நீயாக சென்று உதவு. அவரின் கஷ்டம் அறிந்து அவருக்கு நீ உதவிப்பார். கடவுள் உன் கஷ்டம் அறிந்து உனக்கு உதவ முன்னோக்கி வருவார். அவரே எல்லா பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார். உன்னால் முடிந்த உதவியை மட்டும் எல்லோருக்கும் செய்துவிடு. இன்றோடு உன் போராட்ட வாழ்வு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் என்று சொன்னேன் அல்லவா?
அது சத்தியமாகவே நடக்கும். என் மீது சத்தியமாகவே நடக்கும். இதை நீ ஒரு முறை கேட்டு அதன்படி நடந்து கொள். எல்லாமே உனக்காக சொல்லப்பட்டது, உன்னுடைய பிரச்சனைக்காக தீர்வாக்காக சொல்லப்பட்டது. இதை நீ செய், நல்லது நடக்கும்.
மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் மகிழ்ச்சியிலும் நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய். உன் கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் வரப்போகிறது. உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் எல்லாமே முடிந்துவிட்டன. இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே வரப்போகிறது. பல உறவுகள் உன்னை பள்ளத்தில் தள்ளிவிட நினைத்தாலும் உனக்கு அனைத்து பலமாக இருந்து எவரும் உன்னை தொட்டுவிட முடியாத அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். அதனால் கவலையை விடு. ஏன் இப்படி கவலையாகவே அமர்ந்திருக்கிறாய்? இன்றோடு உன் துன்ப துயரம் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியின் படியில் நீ கால வைக்கப் போகிறாய். உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நீ கவலையை கொள்ளாதே. உன் கவலைகளை எல்லாவற்றையுமே நான் துடைப்பேன். என்னை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள். நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டவர் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். உன் வாழ்வில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்தவே நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அது எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை நீ குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் நீ பார்த்துக்கொள். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நான் சொல்வது போல செய். உனக்கு எப்போதுமே என்னுடைய அருள் என்றைக்குமே இருக்கும். முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நீ நினைக்கிறாய். அப்படி நினைக்காதே. வாழ்ந்து பார். அந்த வாழ்க்கையே உன் வசப்படும். உன்னுடன் நான் எப்போதுமே இருப்பேன். நீ இத்தனை நாட்களாக எதுக்காக நீ காத்திருந்தாயோ அது நிச்சயமாகவே நிறைவேறும். சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். உன் அப்பா நான் சொல்கிறேன், நல்லது நடக்கும்.
ஆர்வமும் சிந்தையும் உள்ள பக்தர்களின் விருத்தியில் நான் இருந்து கொண்டே அவர்களின் தொன்று தொட்டு இருக்கும் அடர்ந்த அஞ்ஞானமாகிய இருளை என்னுடைய கருணையினால் மிக்க ஒளியுடன் விளங்கும் விவேகம் என்னும் ஞான தீபத்தினால் முற்றும் நாசமடையும்படி நான் செய்வேன் என்று நீ உணர்ந்து கொள். நல்லது ஒன்றை அடைய வேண்டும் என்ற சிரத்தை ஒருவனுக்கு இருந்தாலே அவனிடம் இறைவன் குடிக்கொண்டிருக்கிறான் என்று பொருள். இல்லையென்றால் அவனுக்கு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பது கூட தோன்றாமல் இருக்கலாம். ஆதலால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலின் பின்னணியிலும் இறைவன் இருக்கிறான் என்று நம்புபவனுக்கே பிரபஞ்சமும் அதன் இயக்கங்களும் ஒவ்வொன்றாக புரிய வரும். அது மட்டுமல்லாது அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டமாகிய நம்முள்ளும் இருக்கிறது என்ற இறுதி உண்மையும் உனக்கு தெரிய வரும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று அப்படி செயல் புரிபவனுக்கு தொன்று தொட்டு விளங்கும் அறியாமை என்னும் இருளை போக்கி ஞானத்தை நான் வழிய வந்து தந்து விடுவேன் என்று பகவான் கிருஷ்ணன் நமக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். அந்த ஞானம் அடைந்தவனுக்கு வேறு எந்த பாதையிலும் செல்வதற்கு தோன்றாது. அவருடைய பாதத்தையே அவர் பிடித்து கொள்வார்கள். தன்னுடைய மனப்போக்கை மாற்றுவதால் தன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று கண்டுபிடிப்புதான் என் தலைமுறையின் மாபெரும் கண்டுபிடிப்பும். எதிர்த்து சண்டையிடுவதற்கு அதிக புத்திசாலித்தனம் தேவையில்லை. புரிந்து கொண்டு விட்டு கொடுப்பதற்கு தான் அதிக புத்திசாலித்தனம் தேவைப்படுகிறது. அனுசரித்து போவதும் அமைதியாக இருப்பதும் மனித வாழ்க்கையின் நிம்மதிக்கான முக்கியமான மந்திரம். நெற்றியை காயப்படுத்துவதை விட முதுகை வளைத்துச் செல்வது எவ்வளவு நல்லது. பேசுவது திறமை அல்ல, தனது பேச்சால் யாருக்கும் எந்த பாதிப்பும் வராமல் பேசுவதே திறமை. கோபத்தில் ஒரு முறை விட்ட வார்த்தைகளை மறுமுறை சரி செய்ய முடியாது. அப்படி முயன்றால் அது ஓட்டையான குடத்தில் தண்ணீர் நிரப்புவதற்கு சமம். நல்ல புரிதல் உள்ளவர்களுக்கு சொல்ல தேவையில்லை, புரியாதவர்களுக்கு எவ்வளவு சொல்லியும் பயனில்லை. ஒரு இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர வாழ்க்கை மட்டுமே நமக்கு இருக்கின்றது. நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பதே நமக்கு நல்லதுதானே. காரணமின்றி ஒருவன் உங்களை அவமானப்படுத்துகிறான் என்றால் உங்கள் பாவத்தை அவர்கள் மொத்தமாக குத்தகை எடுப்பதற்கு நிகர். உமக்கு சுபிட்சம் கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம். அவர்களுக்கு பெரும் கேடு கிடைக்கப் போகிறது என்று நீ புரிந்து கொள். அவர்கள் உன்னை அவமானப்படுத்தினால் சந்தோஷமாகவே அதை எடுத்துக்கொள். அவர்களுக்கு கெட்ட காலம் ஆரம்பித்து விட்டது என்று நீ புரிந்து கொள். உங்களை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் வழிகளில் நீங்கள் உண்மையாக இருங்கள். எந்த துயர் வந்தாலும் அத்துயரை போக்கி புத்துயிர் அருளும் இறைவன் உங்களோடு எப்போதுமே இருக்கிறார். ஆகவே நீங்கள் எதற்குமே பயம் கொள்ளாதீர்கள். மழையளவு துயர் வந்தாலும் மாமருந்தாய் காத்து நிற்பவன் இறைவன் ஒருவனே என்பதை நீங்கள் உணர்ந்து அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரே எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வார்.
மிக பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பதற்காகத்தான் இவற்றை எல்லாமே நான் சொல்கிறேன். நான் சொல்வது உன்னுடைய நலனுக்காக. நான் சொல்வதை தவறாமல் கேட்டு அதன்படி நடத்துக்கொள். உன் மனவேதனையை நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என மனமுடைந்து வேதனைக்கு ஆளாகி இருக்கிறாய். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என நம்பு. எத்தனையோ கடின நாட்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன். இப்போது நீ படும் மனவேதனைகளுக்கும் கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை நான் தருவேன். அதுவரை என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. நான் இருப்பேன் உனக்கு நிழலாக, என்றுமே உனக்கு துணையாகவே இருப்பேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்றெல்லாம் நீ வருந்தாதே. எல்லாவற்றிற்குமே நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் என்றுமே இருப்பேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி நான் செய்யவும் விடமாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. உன்னை என் அரவணைப்பிலேயே நான் வைத்திருக்கிறேன். கனவில் கண்ட சுகபோக அனுபவங்கள் விழித்து கொண்டதும் மறைந்து விடுவது போலவே இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாயத் தோற்றம். இவ்வுலக வாழ்வின் சுகமும் துக்கமும் அது போலவே மறைந்துவிடும். எதுவும் நிரந்தரமில்லை. யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், என்றாவது உன்னை புறக்கணித்து தன்னுடைய ஒளியை உனக்கு தர மறுத்திருக்கிறதா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லையே. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாயே. ஏன்? அது மனிதன் வேலை, அது மனதின் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணித்திருக்கிறாய். அப்படி இருக்கையில் எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லையே. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை, வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தரும். இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைகிறது. அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு தான் உனக்கு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் உனக்கு உடைய புறக்கணிப்பு வலி இல்லாமல் உன்னால் எளிதாக கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடு.
உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே கிடையாது. சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே இருக்கின்றன. ஆக இப்போது உனக்கு தேவை சமமான பார்வைதான், சமநோக்கு பார்வை. நீ நன்றாக தியானம் செய், இயற்கையை நேசி, உன்னுடைய வழிகள் எல்லாம் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்துக் கொள்வதில்லை. அது அதனுடைய இயல்பாய் இருக்கிறது. அதுபோல் இயல்பாய் உன்னுடைய கடமையை செய். எல்லாமே மாறும். உன் மனம் மாறினால் மட்டுமே உனக்கான எல்லாம் மாறும். உன் பாரத்தை என் மீது வை. மனசாந்தி இல்லாத என்ற ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் கிடையாது. உன் பாரத்தை என் மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாய் நான் உனக்கு சாந்தியை அளிப்பேன். என் வார்த்தையை நம்பு. உனக்காக ஒரு புதிய கதவு திறக்க இருக்கிறது. தற்போது நீங்கள் எதிர்கொண்டு இருக்கும் சவால்கள் எல்லாம் முடிவுக்கு வர உள்ளன. திடீரென அவசரமான வாய்ப்புகளும் வழி தெளிக்கும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கப் போகிறது. பொறுமையாக இரு. என் நேரத்தை நீ நம்பு. உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். மிக விரைவில் அந்த நேரத்தில் நீ காலடி எடுத்து வைக்கப் போகிறாய். உனக்கு குபேர யோகத்துடன் மகாலட்சுமி கடாட்சத்துடன் ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு தேடி வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரம் அது உன் வாயில் கதவை தட்டும். அது உன் கையில் கிடைக்கும். அன்று முதல் நீ பொற்பாதங்களாக உன் வாழ்க்கை பொன்னொளி வீசும் நன்னாளாக மாறும். உன் வாழ்க்கை அழகிய பூங்காவனமாக இருக்கும். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் வந்து விட்டது. என் வார்த்தையை நம்பு. என் சொல்படி நட. நான் உனக்கு சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தானே. பிறகு எதற்காக என் மேல் இப்படி நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்? அப்பா நடத்துவாரா நடத்த மாட்டாரா என்று ஏன் யோசிக்கிறாய்? உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் நடத்தி காமிக்கிறேன். நாம் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன கேட்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், எப்படி கேட்டால் பகவான் நமக்கு அருளுவார் என்று தெரியுமா? அதனை பற்றி சிறிது இங்கே பார்ப்போம். பொதுவாக நாம் பயபக்தியோடு எதை கேட்டாலும் பகவான் நமக்கு கேட்டதை தருவார். கேட்பதில் உயர்ந்த விஷயங்கள், மிக சாதாரண விஷயங்கள் என்ற இரண்டு இருக்கிறது.
பிரார்த்தனை செய்தேன், நோய் சரியாகிவிட்டது. பிரார்த்தனை செய்தேன், செல்வம் கிடைத்துவிட்டது, வேலை கிடைத்தது என சந்தோஷப்படுவது எல்லாம் கோடீஸ்வரனிடம் 10 ரூபாய் வாங்கி சந்தோஷப்படுவது போல. இதை பகவானே சொல்லியிருக்கிறார். பகவானிடம் இதையெல்லாம் கேட்காதே என்று சொல்லி நீ கேட்க வேண்டியது என்று சில இருக்கிறது. அது என்னவென்றால் உன் முயற்சியால் கூட அடைய முடியாததை பகவானிடம் கேள் என அவரே சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால் கர்வம். தெய்வத்திடம் முதலில் கேட்க வேண்டியது, பகவானே, முதலில் நான் செய்கிறேன் என்ற என் கர்வத்தை, அகங்காரத்தை என்னிடமிருந்து விலக்கி விடுங்கள் என்று கேட்க வேண்டும். நமக்கு முக்கிய தேவை அடக்கம். இந்த அடக்கம் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் நான் தான், நான் செய்கிறேன், நான் தான் தருகிறேன் என இருக்கும் கர்வமே. அனைத்தையும் படைத்த பகவானிடம் போய் என் கஷ்டம், என் துக்கம், என் வேலை என்று நான் என்றும் என்னுடையது என சொல்வதே நம் கர்வத்தை காட்டுவதாகும். எல்லாம் தெரிந்தவருக்கு நம் துக்கம், நோய் தெரியாதா? நாம் சொல்லித்தான் அவருக்கு தெரிய வேண்டுமா? இரண்டாவது ஆசை. செய்ய வேண்டிய இரண்டாவது பிரார்த்தனை, பகவானே, என் மனதில் இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து இருக்கிறது, அந்த ஆசைகள் வராமல் சென்று செய்துவிடு என்பதுதான். முடிவே இல்லாத ஆசைகள் திருப்தி இல்லாதவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். திருப்தி இல்லாததால் துக்கம் உண்டாகும். கர்வத்தை நம்மால் அழிக்க முடியாது போல மனதில் வந்த ஆசைகள் நிறையவே இருக்கிறது. அந்த ஆசைகள் வராமல் செய்துவிடு என்பதுதான். அந்த ஆசைகளை நம்மால் அழிக்கவே முடியாது. பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே கர்வத்தையும் நம்மிடம் உருவாகும் ஆசையையும் அழிக்க முடியும். 3. திருப்தி. நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு என்று எது உள்ளதோ அதை பார்த்து நான் திருப்தி அடையும் குணத்தை எனக்கு கொடு என்பதுதான். பகவத்கீதையில் இந்த திருப்தியை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூறியிருக்கிறார். நானாக போய் யாரிடமும் கையேந்த மாட்டேன், எனக்கு என்று எது கிடைக்கிறதோ அதை நான் கொண்டு சந்தோஷப்படுவேன் என்கிற திருப்தியில் எவன் இருக்கின்றானோ அவனை சுகம், துக்கம், வெற்றி, தோல்வி என்ற எந்த இரட்டை நிலை அனுபவமும் மனதளவில் பாதிக்காது. தெய்வ அனுகிரகத்தால் மட்டும் மனதில் திருப்தி ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே கர்வத்தையும் ஆசையையும் அழித்து திருப்தி என்கின்ற பண்பை கொடுக்க முடியும். நான்காவது இரக்கம். நாம் செய்ய வேண்டிய நான்காவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு யாரை பார்த்தாலும் மனதில் இரக்க சிந்தனை உருவாகும்படி செய்யுங்கள் என்பதுதான். நம்மால் கொண்டு வர முடியாத குணம் இரக்கம். இரக்க குணம் உள்ளவனுக்கு மற்றவர்கள் தவறுகள் தெரிந்தாலும் அவன் ஏதோ தெரியாமல் செய்கிறான் என்று அவன் மீது இரக்கம் வரும். இரக்க குணம் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் யாரிடத்திலும் கோபமே வராது. மற்ற மூன்றை போல இரக்க குணமும் நம் முயற்சியால் வரவே வராது.
பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே, அவருடைய அனுகிரகம் முழுவதாக இருந்தால் மட்டுமே இரக்கம் என்ற குணம் நம்மில் இயற்கையாகவே வெளிப்பட்டுவிடும். 5. மோட்சம். ஐந்தாவது பிரார்த்தனை. பகவானே, நானும் இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு தடவை இப்படியே எழுந்து கொண்டிருப்பது? என்னை இந்த சம்சார சாகரத்தில் இருந்து தாண்ட வைத்துவிடு, மோட்சத்தை கொடு என்பதுதான். ஆதிசங்கரர் பஜ கோவிந்தம் பாடும்போது இதை சொல்லி இருக்கிறார். அதாவது பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து உண்டாகி கொண்டே இருக்கிறது. இந்த பிறப்பிலும் மீண்டும் தாயின் கருவறையில் பிறந்தாயிற்று. கடக்க முடியாத இந்த சக்கரத்திலிருந்து விடுவித்து கடாட்சித்து அருளமாட்டாயா கோவிந்தா என்கிறார். நாம் பிறந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வருஷம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும், பின்பு இறந்துதான் ஆக வேண்டும். செய்த பாவ புண்ணியத்தின்படி திரும்ப ஏதாவது ஒரு தாயார் வயிற்றில் பிறக்கத்தான் வேண்டும். ஆனால் இப்படியே எவ்வளவு நாள் சம்சார சாகரத்தில் சுழல்வது? சம்சார சக்கரத்திலிருந்து நம் முயற்சியால் முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. தெய்வம் அனுகிரகம் செய்தால் மட்டுமே மோட்சம் நமக்கு ஏற்படும். உன் முயற்சியால் பெற முடியாத இந்த 5 விஷயங்களையும் பகவானிடம் கேள். பகவான் நம்மிடம் கருணை கொண்டு அனுகிரகித்து விட்டால் இதைவிட வேறு பேறு மனிதனுக்கு ஒன்றுமே உண்டா? இதையெல்லாம் விட்டுவிட்டு மிகவும் அற்பமான எதை எதையோ நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். பகவானிடம் சென்று இந்த முறையில் வேண்டி பாருங்கள். இவற்றை மட்டுமே நீங்கள் கேட்டு பாருங்கள். பகவானின் அனுக்கிரகம் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையும் மிக சிறப்பாகவே இருக்கும்.